அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையின் முதல் வரி. ஆயினும் நமக்கு அளிக்கப்பட்டுள்ள அருளுக்கு ஏற்ப வெவ்வேறு அருள் கொடைகளை பெற்றுள்ளோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுள் எல்லா மனிதருக்கும் ஒரே அருள் கொடையை கொடுப்பதில்லை, மாறாக ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் வெவ்வேறு அருள் கொடைகளை கொடுக்கிறார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுள் ஒவ்வொரு மனிதருக்கும் என்ன அருள் கொடைகளை கொடுக்கிறார் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகளில் தெளிவாக சொல்லுகிறார். ஏன் கடவுள் எல்லா மனிதருக்கும் ஒரே அருள் கொடையை கொடுக்கவில்லை? எல்லா மனிதரும் இறை வாக்கு உரைக்கும் அருள் கொடையை பெற்றிருப்போம் என்று சொன்னால் மற்ற மக்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அந்த பணியை செய்வது யார்? எல்லா மக்களுக்கும் கற்றுக் கொடுக்கும் அருள் கொடையை கடவுள் கொடுத்திருப்பார் என்று சொன்னால் மற்ற மக்களுக்கு தொண்டு புரியும் அந்த பணியை செய்வது யார்? எல்லா மக்களுக்கும் தொண்டு புரியும் அருள் கொடையை கடவுள் கொடுத்திருப்பார் என்று சொன்னால் தலைமை தாங்கி நடத்தும் அந்த பணியை செய்வது யார்? எனவேதான் ஒவ்வொரு மக்களுக்கும் தரப்பட்ட அருளுக்கேற்ப ஒவ்வொரு மனிதருக்கும் கடவுள் வெவ்வேறு அருள் கொடைகளை கொடுக்கிறார் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் அருள் கொடைகளை பெற்றுக்கொண்ட நாம் முதலாவதாக கடவுள் நமக்கு கொடுத்த இந்த அருள் கொடைக்காக அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இரண்டாவதாக கடவுள் நமக்கு கொடுத்த இந்த அருள் கொடையை திருச்சபையின் மற்ற மக்களுக்கு பயன்படும் வகையில் நாம் இந்த அருள் கொடையை பயன்படுத்த வேண்டும். மூன்றாவதாக கடவுள் கொடுத்த இந்த அருள் கொடையை திருச்சபையின் நலனுக்காக, திருச்சபையின் வளர்ச்சிக்காக மட்டும் பயன்படுத்த வேண்டுமே ஒழிய சுய பெருமைக்காக, சுய நலனுக்காக இந்த அருள் கொடைகளை நாம் பயன்படுத்தக்கூடாது. நான்காவதாக நாம் அனைவரும் வெவ்வேறு அருள் கொடைகளை பெற்றிருந்தாலும் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்படுவோம் என்று சொன்னால் திருச்சபையை கட்டி எழுப்பி கிறிஸ்துவின் அரசை இந்த உலகில் நாம் நிலைநாட்ட முடியும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, உடலின் உறுப்புகள் எல்லாம் ஒரே செயலை செய்வதில்லை. ஆனாலும் எல்லா உறுப்புகளும் ஒன்றாக இணைந்து உடலின் ஆரோக்கியத்திற்காக, உடலின் வளர்ச்சிக்காக செயல்படுவதை போல கடவுளின் வெவ்வேறு அருள் கொடைகளை பெற்றுள்ள நாமும் ஒன்றாக இணைந்து செயல்படுவோம் என்று சொன்னால் இயேசு உருவாக்கிய திருச்சபையை நாம் கட்டி எழுப்பி இந்த உலகில் கிறிஸ்துவின் அரசை நாம் நிலைநாட்டுவோம். எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, கடவுளிடமிருந்து வெவ்வேறு அருள் கொடைகளை பெற்றுக்கொண்ட நாம் ஒன்றாக இணைந்து ஒரு மனமாக செயல்படுவோம் என்று சொன்னால் கிறிஸ்து உருவாக்கிய திருச்சபையானது கட்டி எழுப்பப்படும். இந்த உலகில் கிறிஸ்துவின் அரசு நிறுவப்படும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா, வெவ்வேறு அருள் கொடைகளை பெற்றுக்கொண்ட நாங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மிடமிருந்து வெவ்வேறு அருள் கொடைகளை பெற்றுக்கொண்ட நாங்கள் ஒன்றாக இணைந்து ஒரு மனமாக செயல்பட்டு இந்த உலகில் கிறிஸ்து உருவாக்கிய திருச்சபையை கட்டி எழுப்பி கிறிஸ்துவின் அரசை நிலைநாட்ட நாங்கள் செயல்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற குடும்பங்களில் இருக்கிற சிறு பிள்ளைகளை உம் பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த குடும்பங்களில் உள்ள சிறு பிள்ளைகள் தெய்வீக ஞானத்திலும் தெய்வீக அறிவிலும் வளர்ந்து அப்பா, இந்த குடும்பத்தில் உள்ள சிறு பிள்ளைகள் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ அருள் புரிவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.